வணக்கம். எடப்பாடி பழனிசாமி மேலே பெண் காவலர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க. பெண் காவலர்களை பற்றி ஒருத்தர் அவதூறாக பேசுகிறாரு, அவர் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கப்பட்டவருக்கு வந்து ஆதரவாக வந்து எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விடுறது வந்து எவ்வளவு அநியாயம். அது பெண் காவலராக இருக்கிறவங்க எல்லாருமே உயர் அதிகாரிகளோட அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் அவங்களுடைய ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் மேலே காவல்துறையில் இருக்க பெண் போலீஸார்கள் வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்து அதன் அடிப்படையில் எடுத்து விசாரிக்கிறாங்க. ஆனால் காவல்துறை வந்து எந்த விதமான சட்டத்தையும் கையில் எடுத்துக்கக்கூடாது, நீதிமன்றம் தான் அதை விசாரித்து அவர் தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதே போல் நேற்று அவருடைய வக்கீல் வந்து கோபாலகிருஷ்ணன் பேசும்போது சவுக்கு சங்கரை உள்ளே விட்டு ஒரு இருட்டு அறைக்குள்ளே விட்டு குமார் குமார்னு குத்திட்டாங்க, பிளாஸ்டிக் பைப்பில் வந்து துணியை சுற்றி அடி அடின்னு அடித்து அவருக்கு உடம்புலாம் ரத்த கட்டையாக இருக்குது, நடக்கவே முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டாரு. இன்றைக்கி சிறை காவலர்கள் சிறைத்துறையிலேருந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு சொல்லியிருக்காங்க. வக்கீல் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட மோசமாக பேசுவார்கள் போல இருக்குது. அவ்வளோ ஒரு பில்டப்பை கொடுத்துருக்காரு. இல்லை சவுக்கு சங்கர் வந்து சொன்ன விஷயத்தை வந்து இவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பில்டப்லாம் கொடுத்து சவுக்கு சங்கருக்கு ஒரு அநியாயம் நடக்குது, அரசியல்வாதிகள் தட்டி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று சவுக்கு சங்கரோட வாட்ஸ்அப் கால் யார் யாருக்கெல்லாம் பேசுகிறாரு, யார் யார்கிட்டெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு பார்த்து அதெல்லாம் நிறைய வந்து அவங்க லிங்கெல்லாம் ரொம்ப நாளாகவே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்பா ஒரு 50 ஸ்பா நிறுவனத்தில் இவர் மாதம் மாதம் வருமானம் பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு இப்போ 50 ஸ்பா நிறுவனங்களையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சீல் வச்சுருக்கிறாங்க சென்னையில் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவர் கஞ்சா வழக்கில் நிறைய பேர்த்தோட தொடர்பு இருக்கிறாரு. கஞ்சா வந்து இவர் வந்து ஒரு சப் டீலர் மாதிரி எடுத்து செஞ்சுருக்கிறாரு, கஞ்சா கொண்டாந்து விற்பனை பண்ணியிருக்காரு தேனியிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சவுக்கு சங்கருக்கு கஞ்சா யார் சப்ளை பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமுதியில் இருக்கிற ஒருத்தர் வந்து மகேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த பையன் தான் வந்து சவுக்கு சங்கருக்கு கஞ்சா வந்து கொடுத்துருக்குறாப்புல அப்படிங்கிறது தெரியுது. அவர் கார்லேயும் பார்த்தீங்கன்னா தேனியில் அவர் தங்கியிருந்த ரிசார்ட்டில் காரை சோதனை பண்ணும்போதும் அதுலேயும் கஞ்சா இருந்திருக்கு, கஞ்சா பொட்டலத்தையும் இது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கமுதியில் வந்து அந்த பையனை வந்து பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. அந்த பையன்கிட்ட இருந்து 2.6 கிலோ கஞ்சாவை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. பறிமுதல் பண்ணி விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் போலீஸை பற்றி தெரியும், யாரை வேணாலும் பிடிச்சி வந்து பொய் வழக்கெல்லாம் போடுவாங்க, சவுக்கு சங்கர் பேரை சொல்லியா அப்படின்னு சொல்லி கூட பொய் வழக்கு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தாலும் சவுக்கு சங்கர் கஞ்சா அடிப்பாரா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாத்துக்கும் இருந்தாலும் அவர் அடிக்கிறனால தான் அவர் வாங்குறாரு, இவர் மூலமாக தான் வாங்கி ஒரு சப்ளை பண்ணுறாரு, அவர் ஒரு சப் டீலர் மாதிரி சவுக்கு சங்கர் செயல்பட்டிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி காவல்துறை வட்டாரங்களில் சொல்கிறாங்க. 1 கிலோ கஞ்சாவுக்கு உட்பட்டு வச்சிருந்தா தான் தேனி மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரிக்க முடியும். ஆனால் இப்போ பிடிச்சிருக்க அந்த பையன்ட்ட 2.6 கிலோ இருக்குது கஞ்சா இருக்குது அப்படின்னா மதுரை போதைப்பொருள் சிறப்பு நீதிமன்றம் தான் இதை வந்து விசாரணை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நீதிமன்ற காவலில் இருந்து போலீஸ் காவலுக்கு வந்து எடுக்கிறதுக்கு சவுக்கு சங்கரை எடுக்கிறதுக்கு காவல்துறையும் நீதிமன்றத்தில் மனு போட்டிருக்காங்க. 2 வழக்கு இருக்குது, கஞ்சா வழக்கும் இருக்குது, அதே போல் வந்து போலீஸார் மகளிர் போலீஸார் வந்து அவதூறாக பேசின வழக்கு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி இப்போ கடுமையான விமர்சனம் வந்திருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து சவுக்கு சங்கரோட ஒரு IT wing மாதிரி அவர் செயல்பட்டார். எடப்பாடி பழனிசாமி என்னெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் வந்து இவர் கஞ்சா போதையில் பேசுவார், உளருவார், திட்டுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. சவுக்கு சங்கருக்கும் எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கூட எடுத்துட்டாங்க. அவங்க என்ன பேசுனாங்க, பண்ணாங்க, என்ன அரசியல் டீல் பண்ணாங்க, என்ன பேச சொன்னார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற நிறையா விஷயங்களை வந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எடப்பாடி பழனிசாமியே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் போதைப்பொருள் அதிகமாக புழக்கத்தில் இருக்குது, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு 10ஆம் தேதி தான், கடந்த மாதம் 10ஆம் தேதி என்ன செய்கிறாரு, ஆளுநர் RN ரவியை போய் நேராக சந்தித்து தமிழ்நாடு போதைப்பொருளில் ரொம்ப கெட்டு போச்சு, போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு வராரு. போதைப்பொருள் வச்சிருக்கிறவர் சம்பந்தமாக ஒரு நடவடிக்கை எடுத்தால் எதுக்காக நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு அறிக்கையை விடுறாரு. இதுதான் வந்து எடப்பாடியோட ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. என்ன அது, ஒரு போதைப்பொருள் கடத்தல், ஒரு போதைப்பொருள் கடத்தல் ஆசாமி, அது இல்லாமல் ஒரு போதைப் பொருளுக்கு விற்பனை பண்ணுற ஒரு நபர், அது இல்லாமல் போதையை போட்டு அவர் பேசுகிற பேச்சு எல்லாமே எல்லா அதிகாரிகளையும் மரியாதை குறைவாக பேசுகிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் சவுக்கு சங்கர்கிட்ட இருந்த அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, அவர்கிட்ட யார் பேசினாலும் அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குவார். எடப்பாடி பழனிசாமி இப்போ அதில் தான் பயப்படுறாரு. அவர்கிட்ட நம்ம பேசின விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணி ஒருவேளை வச்சிருப்பாரோ, இதை வந்து கவர்மெண்ட் எடுத்திருக்குமோ, திமுக அரசு எடுத்திருக்குமோ, எடுத்து நமக்கு பின்னாடி ஒரு சிக்கல் வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கருக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காருல்ல, இதனால வந்து காவல்துறையில் இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்கக்கூடாது. எந்த அரசியல்வாதியுமே இப்படி ஒரு அறிக்கையை விடவே இல்லை. சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக வந்து எடப்பாடி பழனிசாமி பேசின இந்த விஷயம் வந்து காவல்துறை வட்டாரங்களில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு இது தேவையா அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்களே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சவுக்கு சங்கரை வச்சு தான் அதிமுக எடப்பாடி டீமே வந்து வளர்ச்சி காண முடியும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு முட்டாள்தனம். தொண்டர்களை நம்பாமல் சவுக்கு சங்கர் எடப்பாடி பழனிசாமி நம்புறாருல, இதுதான் வந்து அவருடைய பலகீனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம், எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த எதிர்ப்பு நாளாக நாளாக இன்னும் அதிகமாகும். என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு கமெண்ட் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள்.